ஆண்டாளால் ஆராதிக்கப்பட்ட ஒரு கோயில்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பூமாலை தொடுத்து பிளேனில் வருது, திருப்பதிக்கு வருது. அந்த அந்த மாலையை வச்சு தான் அவங்க அபிஷேகம், இந்த காலையில் தோமாலை இது பூஜையெல்லாம் அதை வச்சு தான் பண்ணுறாங்க. அதெல்லாம் இருக்குது. கிருஷ்ணதேவராயன் காலத்தில் தான் அது பெருசாச்சு. அதுக்கு முன்னாடி திருப்பதி கோயில் 1500 அந்த மாதிரி டைமில் இருக்கும்.
அது எந்த காலம்? 800களா?
ஒரு 500 ஆண்டுகள் பழமை, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி அவங்க பெருசு இல்லை. கிருஷ்ணதேவராயன் தான் அவன் ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கேருந்து திருப்பதிக்கு பெரிய பல இதெல்லாம் கும்பாபிஷேகம் இதெல்லாமே அவன் தான் பண்ணுறான். அவன் தான் அந்த நகைகள்லாம் போட்டது அவன் தான்.
அது வெங்கடாஜலபதி.
அந்த வெங்கடாஜலபதிக்கு போட்டது நகைகள்லாம் போட்டது, அவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணதெல்லாம் கிருஷ்ணதேவராயன் தான் பண்ணார். ஒரு கை மாத்திரம் இப்படி பண்ணி வச்சாங்க. அப்போ வந்து 1950களில் வச்சாங்க. அப்போ அதனுடைய மதிப்பு வந்து 3 லட்சம் ரூபாய் 1950ல். இன்னைக்கு வந்து அது 3000 கோடி ரூபாய்க்கு வரும். அதில் பாருங்க, ஜெகஜோதி அந்த இருக்கும். ஒன்று கூட ஒரிஜினல் இல்லைங்கிறாங்க. எல்லாமே ஒண்ணுமே ஒரிஜினல். அதே யார் வச்சா, யாரால பிரதிஷ்டை பண்ணப்பட்டது, அந்த சாமி வச்சிருக்கிற இடம், இதெல்லாம் இருக்குது. ஒரு சாமி அதை கும்பிடுறதுல வந்து சில விசேஷங்கள் உண்டு. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபலமாக இருக்கிற கோயில்களுக்கு கீழே ஒரு சாமியாருடைய சமாதி இருக்கும். அதே மாதிரி தான் திருப்பதியில் ஒரு சாமியாருடைய சமாதி இருக்குது. அந்த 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 சித்தருடைய சமாதி அதிலிருந்து வர்ற சக்தி தான் அந்த கடவுளுக்கு இருக்குதும்பாங்க. அதாவது பத்மாவதியை அவர் லவ் பண்ணுறாரு, கல்யாணத்துக்கு போய் கேட்குறாரு. பத்மாவதியோட அப்பா அம்மா வந்து இவ்வளோ பணம் கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கொடுக்குறேன்றாரு. நாராயணன் தானே அவரு. நாராயணன் தரித்திர நாராயணன். அவருடைய மனைவி லட்சுமி தான் குபேர லட்சுமி. அவளை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு போது தரித்திர நாராயணன் என்ன பண்ணுவார், குபேரங்கிட்ட கடன் கேட்குறாரு. கடன் கொடுத்துட்டு நீ கலியுகம் முடியறதுக்குள்ளார நீ அதை கட்டிடணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு வச்சிருக்காங்க. அதனால தான் திருப்பதி உண்டியில் வந்து வெங்கடாஜலபதி நைட்டில் மலையிலேருந்து கீழே வந்து பத்மாவதியோட ஜாலியாக இருந்துட்டு காலையில் திரும்பி போகிறாரு. அந்த போட்டுக்கிற செருப்பு தான் இந்த நடப்பாதையில் ஏறி திருப்பதி போகும்போது அந்த பாதுகை பூஜையெல்லாம் பண்ணி தான் அனுப்புவாங்க.
சார், இப்போ மணிக்கணக்கில் நின்று பக்தர்கள் எல்லாருமே அந்த தரிசனத்துக்காக வெயிட் பண்றாங்கல்ல, அந்த ஸ்பெஷலுக்கு என்ன சார் காரணம்?
லட்டு இவ்வளோ பெருசு கிடைக்குதுங்க. அந்த அந்த அளவுக்கு சாமிக்கு சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறாங்கங்க. பாப்புலர் ஆனதுக்கு இன்னொரு காரணம்,
ரியலோன் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். நம்மளுடைய சவுத் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் திருப்பதி கோயில் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அதிகபட்சம் சொல்லணும்னா ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாகவே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக இருக்குது. அந்த கோவில் இந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாக மாறினதுக்கு ஆரம்ப காரணங்கள் என்ன சார்?
ஆண்டாளால் ஆராதிக்கப்பட்ட ஒரு கோயில்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மாலை இது பூமாலை தொடுத்து பிளேனில் வருது, திருப்பதிக்கு வருது. அந்த அந்த மாலையை வச்சு தான் அவங்க அபிஷேகம், இந்த காலையில் தோமாலை இது பூஜையெல்லாம் அதை வச்சு தான் பண்ணுறாங்க. அதெல்லாம் இருக்குது. கிருஷ்ணதேவராயன் காலத்தில் தான் அது பெருசாச்சு. அதுக்கு முன்னாடி திருப்பதி கோயில் 1500 அந்த மாதிரி டைமில் இருக்கும்.
அது எந்த காலம்? 800களா?
ஒரு 500 ஆண்டுகள் பழமை, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி அவங்க பெருசு இல்லை. கிருஷ்ணதேவராயன் தான் அவன் ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கேருந்து திருப்பதிக்கு பெரிய பல இதெல்லாம் கும்பாபிஷேகம் இதெல்லாமே அவன் தான் பண்ணுறான். அவன் தான் அந்த நகைகள்லாம் போட்டது அவன் தான். அந்த வெங்கடாஜலபதிக்கு போட்டது நகைகள்லாம் போட்டது, அவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்ணதெல்லாம் கிருஷ்ணதேவராயன் தான் பண்ணார்.
வெங்கடாஜலபதி.
அவர் பேரில் தான் வந்தது. அவருடைய இதில் தான் அந்த துலாபாரம் இதெல்லாம் அந்த பூஜையெல்லாம் அப்போ தான்.
அதுக்கப்புறம் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரபாபு நாயுடு, ராஜசேகர் ரெட்டி, அதுக்கப்புறம் அவரோட பையன் ஜெகன்மோகன் ரெட்டி, இவங்கெல்லாம் அந்த திருப்பதி கோயிலுக்கு வேர்ல்டு லெவலில் ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டிங் பண்ணதுனால தான் உலக லெவலில் பக்தர்கள் வர்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது என்டி ராமராவ் பண்ணார். சந்திரபாபு நாயுடுக்கு முன்னாடி என்டி ராமராவ் தான் அதை வந்து போப்பா எப்படி ரோமில் வந்து இப்போ வாட்டிகன் சிட்டி இருக்கிற மாதிரி இது வந்து இந்துக்கள் அல்லாதவர்கள்லாம் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சில இதெல்லாம் இது பண்ணி ஒரு புனித இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு மாற்றி காசியினுடைய இடத்த பிடிக்கிற அளவுக்கு என்டி ராமராவ் இதை பண்ண பார்த்தார். எடுபடலை.
ஏன் சார் எடுப்படல?
காசியில் பிச்சைக்காரன் கூட போய் கும்பிடலாங்க, அன்னாடங்காட்சி கூட போய் கும்பிடலாம். திருப்பதி கோயிலில் நீங்களும் நானும் போக முடியுமா? வழியிலே சொல்லி அனுப்பிச்சிடறேன், உனக்கெல்லாம் உள்ள இல்லை போய் போ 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 அப்படின்னு. பென்ஸ் காரில் போகணும், பிஎம்டபிள்யூவில் போகணும், பென்ட்லி காரில் போகணும், ஹெலிகாப்டரில் போகணும்.
மிடில் கிளாஸ்லாம் போக முடியாது.
நான் மிடில் கிளாஸ் எல்லாம் பேச்சே கிடையாது. மணிக்கணக்காக இருந்தால் தான் முடியும். அதானே பணக்கார சாமி அது, அதுக்கிட்ட போகிறதுல நம்ம நடக்காது.
அதனுடைய நிதி அப்படிங்கிறது ஆந்திராவுக்கு ஒன் ஆஃப் the ஒரு பங்கு அளிக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஒரு அளவுக்கு அவங்களுக்கு இருந்தது. ஆனால் அதை வந்து முதல்ல வந்து அந்த பணம் பூராவும் அந்த அங்கே இருக்கிறவனுங்களே அடித்து தின்னானுங்க.
அங்க இருக்கக்கூடிய நிர்வாகங்கள்.
அந்த அர்ச்சகர்கள்லாம் இருந்தாங்களா அவங்களை பூரா அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு தான் அது ஒரு கை மாத்திரம் இப்படி பண்ணி வச்சாங்க. அப்போ வந்து 1950களில் வச்சாங்க. அப்போ அதனுடைய மதிப்பு வந்து 3 லட்சம் ரூபாய் 1950ல். இன்றைக்கி வந்து அது 3000 கோடி ரூபாய்க்கு வரும். அந்த பூராமே எடுத்துட்டாங்கன்றாங்க. பூராமே உரிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எனக்கு கை மாறினா புரியல, அது என்ன
அந்த வெங்கடாஜலபதி இப்படி இருப்பாருங்க. இந்த ஒரு கை மாத்திரம் பண்ணாங்க 1950ல். அது வந்து 3 லட்சம் ரூபாய் அப்போ பூராமே நகையெல்லாம் வச்சு. இப்போ நீங்கள் வந்து அந்த பூஜைக்கு அலங்காரம் பண்ணி இது பண்ணி அந்த ஆரத்தி காட்டுறது வந்து ஒரு வீடியோ இருக்குது. அதில் பாருங்க, ஜெகஜோதி அந்த இருக்கும். ஒன்று கூட ஒரிஜினல் இல்லைங்கிறாங்க.
நகைகளா?
எல்லாமே ஒண்ணுமே ஒரிஜினல். அதே தான் இது சிதம்பரம் கோயிலில் குலோத்துங்க வந்து பொன்கூரை வேயறான் ஒரு மண்டபத்துக்கு. பூரா இப்போ இவ்வளோ பெரிய பில்டிங் அது, பூரா மேல் கூரை பூரா பொண்ணு, பல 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 பலன்னு மின்னும். இப்போ போய் கேட்டால் அது பூரா பித்தளை சாருங்கிறாங்க. அதெல்லாம் தில்லைவாழ் அனுதனர்கள் முடிஞ்சு போச்சு.
அந்த கோயிலுக்கு இந்த அளவுக்கு ஸ்பெஷல் இருக்கிறது இன்ன வரைக்குமே அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
போய் வேண்டிக்கிட்டால் நடக்குங்கிற நம்பிக்கை இருந்தால் தாங்க கோயிலெலாம் உருப்படியாகும். இது நீங்கள் எவ்வளோ பெரிய கோயில் வேணாலும் நீங்கள் கட்டலாம், உங்கள் சொந்த செலவில் கட்டலாம். இப்போ ஐயப்பன் கோயில் இங்கே கட்டியிருக்காங்க, இந்த செட்டியாருங்கெல்லாம் சேர்ந்து கட்டினாங்க. அது வந்து அவ்வளோ ஒன்றும் பாப்புலர் ஆகலையே. இன்றைக்கும் மகாலிங்கபுரத்தில் இருக்கிற அந்த சின்ன கோயில் அந்த அந்த ஐயப்பன் கோயிலுக்கு இருக்கிற மரியாதை இந்த கோயிலுக்கு அண்ணாமலைபுரத்து கோயிலுக்கு கிடையாது. ஏன்னா யார் வச்சா, யாரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது, அந்த சாமியை வச்சிருக்கிற இடம், இதெல்லாம் இருக்குது. ஒரு சாமி அதை கும்பிடுறதுல வந்து சில விசேஷங்கள் உண்டு. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபலமாக இருக்கிற கோயில்களுக்கு கீழே ஒரு சாமியாருடைய சமாதி இருக்கும். அதே மாதிரி தான் திருப்பதியில் ஒரு சாமியாருடைய சமாதி இருக்குது. அந்த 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 சித்தருடைய சமாதி அதிலிருந்து வர்ற சக்தி தான் அந்த கடவுளுக்கு இருக்குதும்பாங்க. அதே மாதிரி பழனியில் வந்து போகரோ யாரோ அவருடைய சமாதி இருக்குது.
வெங்கடாஜலபதிக்கு.
அதனால தான் அந்த கோயில்கள்லாம் இருக்குது. திருத்தணியில முருகன் தாங்க இருக்காங்க. திருத்தணி அவ்வளோ பாப்புலர் இல்லை. திருப்பதியிலேருந்து 10வது மைல் அந்த முருகனுக்கு அவ்வளோ பாப்புலாரிட்டி இல்லையே. ஏன் அங்கே எந்த ஒரு சித்தருடைய சமாதி அங்கே இல்லை? பழனிக்கு இருக்கிற மரியாதை, திருச்செந்தூர் கோயிலுக்கு இருக்கிற மரியாதை திருப்பரங்குன்றத்துக்கு இல்லை. பழமுதிர் சோலை இன்னும் பரிதாபங்க. கீழே அழகர் கோயில் இருக்கும். இது அறுபடை வீட்டில் ஒன்று. 10 படி ஏறினா பழமுதிர் சோலை, அங்கே எவனும் போக மாட்டான். அழகர் கோயிலில் உட்காந்து கும்பிட்டு திரும்பி போயிடுவானுங்க.
இப்ப திருப்பதியில வேண்டுனா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்க யாராவது பார்த்துருக்கீங்களா?
அதனால தான் அப்படி எல்லாம் ஒரு நான் போயிருக்கிறேன்.
வேண்டியிருக்கீங்களா?
நான் நிறைய தடவை போயிருக்கேன், வேண்டிக்கிட்டு போயிருக்கேன், காலியாக இருக்கேன், அவ்வளோதான்.
நடந்ததில்லை.
ஒன்றும் நடக்கும்
ஓகே. யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி நடந்திருக்கா
தெரியாது, சொல்லுவாங்க நம்பிக்கிறோம் அப்படின்றாங்க. என் மனைவியினுடைய உறவுக்காரர்கள் பூரா அவங்கெல்லாம் அவங்க குவார்ட்டர்ஸ் எல்லாம் கட்டி விட்ருக்காங்க. என் மனைவியோட தாத்தா அங்கே குவார்ட்டர்ஸ் கட்டி விட்ருக்காரு.
திருப்பதியில்?
போய் போய் நான் போய் சொன்னோம்னா எங்களுக்கு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு முதல் மரியாதையெல்லாம் உண்டு.
அந்த ரெட் கலர் சால்வை பூசி அந்த
அதெல்லாம் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கெல்லாம் அது பங்காளிகள் சண்டையெல்லாம் வந்தப்புறம் ஒரு இவங்களுடைய மூத்த அண்ணன் தான் அவரை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கார். அவர் கோயிலுக்கே போகிறது இல்லை. இப்போல்லாம் ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் அதை போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆராதனை கீராதனைலாம் இப்போ கம்ப்யூட்டர்லேயே காட்டி போகிறாங்க. அங்கேயே கும்பிட்டுக்கிட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ
நவீன காலத்துல வந்து இந்த ஆசீர்வாதம் பண்றது அப்படிங்கிற மாதிரி வீடியோ காலில் பார்க்குறோம் சார்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இப்போ மணிக்கணக்கில் நின்று பக்தர்கள் எல்லாருமே அந்த தரிசனத்துக்காக வெயிட் பண்றாங்கல்ல, அந்த ஸ்பெஷலுக்கு என்ன சார் காரணம்?
அந்த அந்த அளவுக்கு சாமிக்கு சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறாங்கங்க.
உண்மையில இந்த பவர் இருக்கா?
அது அது அவங்க போயிட்டு வர்ற பக்திமான்களை தான் கேட்கணும், நடந்ததாயான்னு கேட்கணும். அப்படி இல்லைன்னா எத்தனை பேர் வருவாங்களா? நினச்சது நடந்ததுனால தானே வர்றாங்க.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து
பாப்புலர் ஆனதுக்கு இன்னொரு காரணத்தை சிவாஜி கணேசன் அதை பாப்புலரைஸ் பண்ணார். இது திமுக விட்டு விலகணும்னு அவர் முதல்ல போய் நின்னது வந்து திருப்பதிக்கு தான். திருப்பதி கணேசன் தானே பேர் அவருக்கு.
திருப்பதி கணேசன், சிவாஜி கணேசன் இல்லை.
ஆமாம், சிவாஜி கணேசன் சிவாஜி எடுத்துரு, அந்த பெரியார் கொடுத்த பட்டம் திருப்பதி கணேசன் ஆகு அப்படின்ட்டார்.
ஆமா,
அப்படிதான் அவர் பாப்புலர். அதே மாதிரி தான் திருவேற்காடு கோயில் KR விஜயவால பாப்புலர் ஆனது. சபரிமலை நம்பியாரால பாப்புலர் ஆனது.
சாய்பாபா ரஜினியால பாப்பல,
ரஜினி அது ராகவேந்திரா
ராகவேந்திரா. ஆமா.
ரஜினியால் பாப்புலர் ஆனது. இந்த மாதிரி சில நடிகர்கள். அதான் இது எங்களை குலதெய்வம் வந்து பரமத்தியில் இருக்குது, வேலூரில், சேலத்தில். அவர் ஒரு நாள் கேட்டார், சார் யாரோ ஒரு ஸ்டாரை கூப்பிட்டு வந்து கும்பிட்ற மாதிரி பண்ணுங்களேன் சார், பெருசாக்கி எப்படிலான்ட்டாங்க. தெரியாதுப்பா, எவனா கூப்பிட்டு வர முடியாது அப்படின்ட்டு.
இப்போ சிவாஜியினுடைய திருமணமே திருப்பதியில தான் நடந்துச்சு, பழனி. ஓகே. அப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருப்பதியை விட அதிக காணிக்கைகள் பழனிக்கு தான் வருதா?
ஈக்குவல் காணிக்க
ஈக்குவல். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டு திருப்பதி பழனின்னு சொல்லுவோம்.
அப்படிதான் இருக்கு.
ஐயப்பன் கோயிலுக்கு ஈக்குவலாக வருதுன்றாங்க. ஐயப்பன் கோயில் தான் இந்து கோயில்கள்லேயே மிக அதிகமான வருமானம் உள்ள கோயில். வாட்டிக்கனுக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு வருமானம் உள்ள கோயில். இப்போ தான் அதில் வந்து கவர்மெண்ட் வந்து கையை வைக்குது. அவனுங்க அடித்து தின்னுக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ தான் அது பொதுமக்களுக்கு. திருப்பதி கோயில் அப்படி தானே பூரா அடி தின்னுக்கிட்டு தானே. என்டி ராமராவ் தானே யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணு, மெடிக்கல் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணு, ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணுற, ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணுன்னு எல்லாம் அந்த பணத்தை அப்படியே இது பண்ணார். அதுக்கப்புறம் தான் அது பொதுமக்களுக்கு வருது. இல்லாட்டி அப்படியே அடிச்சானுங்க.
கோயில் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்பை உணர்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தாதான்.
இருந்தால் தான் அந்த சாமி சக்தி வந்து.
நீங்க அங்க போகும்போது உங்களுக்கு ஏதாவது அப்படி உணர்ந்திருக்கீங்களா?
நான் பக்தி இல்லாமல் தான் போனேன்.
இல்லை ஒரு மன அமைதி அந்த மாதிரி?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு திருப்பதி கோயிலுங்கிறது ஒன்றும் எனக்கு விஷயமே தெரியாத விஷயம், எனக்கு தெரியாது. நான் ஸ்டாண்டியில் வந்து ஜாயின் ஆன போது ஹாஸ்டலில் இருக்கிறேன். இவங்க எங்கள் மாமா வீடெல்லாம் இங்கே தான் இருக்குது. எங்கள் அண்ணன் எங்கள் மாமாவோட தான் குடியிருக்கு. அப்படி கூப்பிட்டு வர சொன்னாங்கன்னாங்க. போனேன். நானும் இன்னொரு கசின் ஒருத்தன், அவன் இன்னொரு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தான், அவனும் சேலத்துலேருந்து வந்தவன். ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டாங்க. நாங்கள் போயிட்டோம். வண்டியில் எடுத்து போய் எந்த ஊருக்கு போகிறோம்? நாங்கள் திருப்பதி. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்னன்னே தெரியல. அங்கே போய் எங்கள் குவார்ட்டர்ஸில் தங்க வச்சுட்டாங்க. இவங்கெல்லாம் உள்ளே படுத்துட்டாங்க. என்னையும் அவனையும் வெளியில் வராண்டாவில் படுக்க வச்சுட்டாங்க. அது குளிர் பிரதேசங்கிறத தெரியாமல் வெட்டா வெட்டா வெட்டான்னு நடுக்குது. இவன் வந்து நெருப்பு பிடிச்சிக்கிச்சான் நெருப்பு பிடிச்சிக்கிச்சான்னு கத்தலாம். என்னன்னு பார்த்தா பனி வருது, மேகம் அப்படியே வருது. இவன் நெருப்பு பிடிச்சிக்கிட்டு போக வருதுன்னு கத்தி. இல்லைடா என்ன பண்ணுன்னு தெரியல. காலையில் 5 மணி குளிர் தாங்கலை, எந்திரிச்சோம். பல்லு கூட விளக்கலை. அப்படியே நேராக நடந்து அப்படியே போனோம். கொஞ்சம் தூரத்தில் போனோம், ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் காஃபி குடித்தோம். குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது தர்ம தரிசனம் நடக்குது, போய் பாருங்களேன்ப்பான்னாங்க. அது எது கோயிலுன்னா அதான் இதுதான் கோயில்னாங்க. அப்படியே அப்படி சொல்லிட்டு அந்த பக்கம் போனோம். அந்த அர்ச்சகர் வந்தார். தர்ம தரிசனம் முடியும் போது வாங்கடா உள்ள அப்படின்னாரு. நாங்கள் ரெண்டே பேர், நம்ப மாட்டீங்க, நாங்கள் ரெண்டே பேர் உள்ளே போனோம். நிற்க வச்சாங்க, எல்லாம் காட்டினாங்க, கும்பிட்டோம், லட்டெல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டு பல்லு விளக்கல, பல்லு விளக்கிட்டு சாப்பிட்லான்னு எடுத்துக்கிட்டு குவார்ட்டர்ஸுக்கு வர்றோம். எங்கள் மாமா கண்ணா பின்னான்னு கத்துறா, ஏன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு நேரம் ஆச்சு, இப்படி பண்ணிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு கோயில் பார்த்துட்டு வந்தோமே அப்படி. கையில் லட்டு பார்த்து என்னடா லட்டு வச்சிருக்கீங்க கொடுத்தாங்க, எப்படிடா பார்த்தீங்க போனோம். அப்புறம் இது பண்ணிட்டு போனாக்கா காலையில் ஆளே இல்லாத அதே கோயில் 9:30 மணிக்கு போகிறோம், உள்ளே நுழைய முடியல. மாமா கேட்குறாரு, எந்த கோயில் இதுக்கு தாங்க வந்தோம் அப்படின்னு. அப்போ ஏன் ஒருத்தருமே இல்லைங்கன்னு உள்ளே நுழைய முடியல, அவ்வளோ ரகலை. நின்று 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 பணம் கட்டி தரிசனம், அதுக்கு அவ்வளோ பெரிய கியூ. அதனால் இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸ்டாண்டில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பொழுது போகலைன்னா திருப்பதிக்கு போவோம், ஏன் போனேன்னு கேட்காதீங்க, தயவுசெய்து கேட்காதீங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஓகே. அப்பையிலேருந்தே அது கூட்டம் அதிகமுள்ள ஒரு கோயில் தான். நீங்க சொல்றது வந்து 70கள் 80கள் அந்த டைமா?
60கள்
60கள், 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த மாதிரி. ஓகே. அந்த லட்டுக்கு என்ன சார் ஸ்பெஷலு? லட்டு
லட்டு இவ்வளோ பெருசு கிடைக்குதுங்க. அப்போ இலவசமாக கொடுத்தாங்க. இப்போ லட்டுக்கு கியூ வர டிமாண்ட் வர காசு கொடுக்குறாங்க.
அப்பையிலேருந்து அந்த சைஸ்ல தானா?
அப்போவே வந்து 2 சின்ன லட்டு கொடுப்பாங்க. ஒருத்தர் இது பண்ணிட்டு வெளில வரும்போது கூடையில் வச்சிருந்து எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. பிரசாதமே தான். அப்புறம் தான் அதுக்கு அதுலேயே வருமானம் வருதுன்னு பிடிச்சிட்டாங்க.
கூடவே பொங்கலும் வருமாமே.
நான் கூட இதில் வந்து ஒரு பொங்கலை வச்சு கொடுப்பாங்க, லட்டு கையில் கொடுத்துருவாங்க.
ஓகே. ஆனால் அந்த பொங்கலுக்கு அவ்வளோ ஸ்பெஷல் கிடையாது சார். இப்போ இந்த திருப்பதியை பொறுத்த வரைக்கும் அந்த அடுத்தடுத்த வந்து ஆட்சியாளர்கள் சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், ராஜசேகர் ரெட்டி, இப்போ இருக்கக்கூடிய இப்பயுமே சந்திரபாபு நாயுடு தான். அவங்க அந்த கோயிலினுடைய ஸ்பெஷல் குறையாத அளவுக்கு அந்த கவர்மெண்ட்டை வந்து அதுக்கும் ஏற்ற மாதிரி நடத்திட்டு வர்றாங்க.
ஆமாங்க, அது அவங்களுடைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன், அதுதானே மெயின் அட்ராக்ஷன் இல்லை.
விசாகப்பட்டினம் அதெல்லாம்
அதெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து நிறைய ஆந்திராவில் நிறைய கோயில்கள் இருக்குது. ராஜமந்திரியில் இல்லாத கோயில்கள்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. நிறைய துர்கா அது அந்த மாதிரி ஆஞ்சநேயர் நிறையா இருக்குது அங்கே, நிறைய கோயில்கள் இருக்குது.
ஆஞ்சநேயா,
இந்த அளவுக்கு அதுங்கெல்லாம் பாப்புலர் கிடையாது, அவ்வளோ பாப்புலர் கிடையாது. ராஜசேகர் ரெட்டி, ஜெகன்மோகன் ரெட்டிலாம் கிறிஸ்டியன்ஸு, அவங்க போய் ரெகுலராக கும்பிடுறாங்க.
அப்போ அந்த ஒரு நம்பிக்கை ஆர்கானிக்காவே அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் ஒரு ஸ்பெஷலு.
அந்த ஒரு சாமி மேலே நம்பிக்கை இருந்து சொன்னால் செஞ்சு கொடுக்குங்கிற நம்பிக்கை இருந்தாலுமே சாமியெல்லாம் பாப்புலர்.
ஆர்கானிக்காவே அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் காலம் கடந்து அந்த கூட்டம் குறையாம அந்த கோயிலுக்கு உண்டான அந்த ஒரு அது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு தெரில, அதெல்லாம் இருக்கு
அது இருக்குது, அது இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து அன்னைக்கு இருந்த அளவுக்கு பெரிய இது இல்லைங்கிறாங்க.
ஒரு கிரேஸ்.
இப்போ சபரிமலையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இந்நேரத்துக்கு எங்கே பார்த்தாலும் கருப்பு சிவப்புல சுற்றிக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ ஆளுங்களை காணும், அந்த மரியாதையெல்லாம் போயிடுச்சு.
இப்போ திருப்பதியை பொறுத்த வரைக்கும் இன்ன வரைக்குமே அது வந்து ஒரு புகழ்பெற்ற கோயிலாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க அதுக்கு?
அது நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது?
இல்லை அந்த புகழ்பெற்ற கோயில், அதான் ஒரு காலத்து
அது மேலே அந்த நம்பிக்கை குறையில, அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற அளவு அந்த சாமி இருக்குதுன்னு அர்த்தம். சாமி இன்னும் தன்னுடைய மார்க்கெட்டை மெயின்டைன் பண்ணுதுன்னு அர்த்தம்.
ஆனால் ஒரு கதை சொல்லுவாங்க சார், குபேரன்ட்டேருந்து கடன் வாங்கினாங்க அப்படின்ட்டு.
அதுதான் அது.
அது என்ன கதை சார்?
அதாவது பத்மாவதியை அவர் லவ் பண்ணுறாரு, கல்யாணத்துக்கு போய் கேட்குறாரு. பத்மாவதியோட அப்பா அம்மா வந்து இவ்வளோ பணம் கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கொடுக்குறேன்றாரு. நாராயணன் தானே அவர், நாராயணன் தரித்திர நாராயணன். அவருடைய மனைவி லட்சுமி தான் குபேர லட்சுமி. அவளை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு போது தரித்திர நாராயணன் என்ன பண்ணுவார், குபேரங்கிட்ட கடன் கேட்குறாரு. கடன் கொடுத்துட்டு நீ கலியுகம் முடியறதுக்குள்ளார நீ அதை கட்டிடணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் திருப்பதி உண்டியில் வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிடுறதுல ஒரு வேண்டுதலில் திருப்பதி உண்டியில் போடுறேங்கிறது ஒரு வேண்டுதல், அப்போ தான் அந்த சாமி கொடுக்கும். அதனால் திருப்பதி உண்டியலில் போடுறதுங்கிறது வந்து வழிபாட்டு முறைகளில் ஒன்று. அந்த பணம் குறைஞ்சதுன்னு வச்சுங்க, அந்த காலத்துலலாம் 50கள்லாம் உற்சவமூர்த்தியை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்து வச்சுருவாங்க. தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே வச்சுருவாங்க. அந்த பணம் வந்து உடனே பம்பாயில் இருக்கவங்கெல்லாம் கட்ட கட்ட கடன்னு பணத்தை அனுப்பிச்சு அந்த பணத்தை கட்டுவாங்க. அதை ஒரு காலத்தில் நடந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அந்த கதையெல்லாம் மறந்து போயிடுச்சு. இன்னொன்று என்னென்னா, வெங்கடாஜலபதி நைட்டில் மலையிலேருந்து கீழே வந்து பத்மாவதியோட ஜாலியாக இருந்துட்டு காலையில் திரும்பி போகிறாரு. அந்த போட்டுக்கிற செருப்பு தான் இந்த நடப்பாதையில் ஏறி திருப்பதிக்கு போகும்போது அந்த இது பார்த்தா அதாவது அது செருப்புக்கு இது சமத்து அந்த செருப்பை வச்சு இது பண்ணுறது பாதுகை பூஜையெல்லாம் பண்ணி தான் அனுப்புவாங்க.
பாத காணிக்கையா?
அது அந்த கதையெல்லாம் இருந்து அந்த செருப்பு தேஞ்சு போது வருஷம் வருஷம் மாத்திரம்லாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த கதையெல்லாம் இல்லை, அதெல்லாம் நின்றுச்சு.
அப்பெல்லாம் சிறுத்தை நடமாட்டம் வராதா சார்?
அப்போ இவங்கெல்லாம் இருந்தது, இப்போ இல்லை. இப்போ நிறைய கூட்டம் பெருசாக போகிறதுனால அவ்வளோலாம் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அப்போ இருந்தது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.